சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான ட்விஸ்ட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மணி வந்து கேட்குறாங்க பத்மா கிட்ட, என்ன பத்மா உன்கிட்ட நல்ல நல்ல விஷயம்லாம் தெரியுது, நம்ம மாயாக்கு தோசை செஞ்சு கொடுத்தியா? ஆமாங்க தோசை செஞ்சு கொடுத்தேன். எத்தனை தோசை செஞ்சு கொடுத்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அவன் எத்தனை தோசை கேட்டாலும் அத்தனை தோசை குத்தி கொடுத்தேன். உங்களுக்கு என்ன, என் மருமக சாப்பிட்ற விஷயத்த நான் வந்து கண்ணு வைக்கணுமா? இல்லை சீனு சாப்பிட்றப்ப ஏன்பா நீ 8 தோசை சாப்பிட்டுட்ட 9வது தோசை வேணுமான்னு நான் கேட்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பத்மா உன்கிட்டேருந்து இந்த விளக்கத்தை நான் மட்டும் இல்லை எனக்கு பின்னாடி இருக்கிற எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்கவே முடியாதுங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுதான்னு பத்மா வந்து கேட்குறாங்க. ஒருத்தவங்க நல்லவங்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கேன், திடீர்னு ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையால் அவங்க மாற்றி யோசித்து கெட்டவங்களா மாறுவாங்க. ஒரு நாள் நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சு நல்லவங்களாக மாறினாங்கன்னா நம்ம ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டோம். அதுவே ஒரு வில்லன் நல்லவனாக மாறினான்னு வச்சுக்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தேகம் மட்டும்தான் படுவாங்க. ஏன்னா அதுதான் குணமே. நீ வந்து நல்லவளா மாறிட்ட, எங்கள் எல்லாருக்கும் சந்தேகமாக தான் இருக்குது. திடீர்னு என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறதுக்காக இது மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மணி வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களுக்கு என்னை பார்த்தா நக்கலா தெரியுது, என் பையன் மாயாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம குடும்பத்துக்கு நல்லது செய்யலைன்னு சொல்ல மாட்டேன். சிவராமனுக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கும் சரி சீனுக்கு கடை வச்சு கொடுத்தது எல்லாம் வந்து நல்லது செஞ்சு கொடுத்துருக்கா. அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்பப்போ அவள் செய்கிற தப்பு தான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு அந்த இடத்துல சும்மா போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, மாயா வந்து அப்பப்போ தப்பு பண்ணுறா, அதை நீ சொல்லிக்கிட்டு இருக்க, சரி ஏதோ ஒன்று சொல்ல வர சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கலாய்ச்சோன்னே, சும்மா இருங்க, சீனுவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான், அவன் ஆசை தான் நிறைவேறணும்னு பெத்த தாய் நினைக்க மாட்டாளா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படி வரியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவ ஏதோ ஒரு பெரிய திட்டம் போட்டு வச்சிருக்கா, அதை நடக்க விடக்கூடாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாருமதிக்கு மாப்பிள்ளை வந்து பார்த்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வரப்போகிறாங்க, அதுக்கு முன்னாடி சாருமதியோட அப்பா அம்மா எல்லாம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராமனும் சிவராமனும் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து வாசல் நின்று சந்தோஷமாக வந்து இருக்காங்க. பார்வதியும் சரி பத்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. அதிரடியாக இருக்க போகுது. ஆமாம் ஆமாம், நம்ம செஞ்சு வச்ச காரியம் அப்படியாச்சு. எப்படி இருந்தாலும் சீனு தான் வந்து மாயா கழுத்தில் தாலி கட்டுவாங்கன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அது நடக்காது. நம்ம போட்டு வச்சிருக்க திட்டத்தினால அப்படியே தலை கீழாக மாறப்போகுது. நம்மளாவது தோக்கிறதாவதுன்னு பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர மாதிரி தெரியுது. பார்த்தா வந்து சாருமதியோட அப்பா அம்மா தான் வராங்க. வாங்க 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 வாங்க, பொண்ணோட கல்யாணத்துக்கு நீங்களே லேட்டாக வரலாமா? என்னங்க சொல்கிறீங்க? நாங்கள் என்ன தான் வந்து வளர்த்துருந்தாலும் நீங்கள் தாங்க இப்போ சாருமதியோட அம்மா அப்பா. அந்த ஸ்தானத்துலேருந்து நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து சாருமதிக்கு அமைச்சு தரீங்கன்னா நாங்கள் வரணுமா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ரொம்ப தான் என்ன புகழ்றீங்க போங்க. இந்த புகழெல்லாம் எதுக்காக? உன்னை வந்து எதையும் யோசிக்க விடாமல் பண்ணணும். என் பொண்ணுக்கும் உன்னோட தங்கச்சி பையனுக்கும் தான் கல்யாணம் ஆகணும் தான் இவ்வளவும் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி இருந்தால் தானப்பா நான் இந்த குடும்பத்தில் வந்து ஒரு அங்கீகாரம் பெற்று உன்னை ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி மகாலிங்கம் கேவலமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வழி நிறைய வந்து ஏதேதோ விஷயத்தெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னு உச்சக்கட்ட கோபத்துக்கு வந்து வராங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்தது வராதம்மா சத்தம் போடுறாங்க. எனக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத சாருமதியை எனக்கு தலையில் கட்டலான்னு பார்த்தீங்களா? என்னங்க சொல்கிறீங்க? எதுக்கு இப்படி எல்லாம் அண்ணனை எதிர்த்தெறிஞ்சு பேசுகிறீங்க? நாங்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட இருக்கிற பணங்காசுக்கெல்லாம் ஆசைப்படல. மகாலிங்கத்தை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். இருப்பினும் நீங்கள் இந்த சம்பந்தத்தை பேசியிருக்கீங்கன்னா ஓகே, எதுவாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து நமக்கு உதவுவாருன்னு அர்த்தம் இல்லை. என் பையனோட வாழ்க்கைக்கு இவர் நல்ல இடத்துல வந்து சம்மந்தம் வந்து பேசுவாருன்னு நினச்சி தான் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம். மற்றபடி எதுவும் இல்லை. எங்ககிட்டயும் வந்து போதுமான அளவுக்கு பணம் காசு இருக்குது. உங்கள் அளவுக்கு இல்லாட்டாலும் நாங்களும் வசதி வாய்ப்போடு தான் இருக்கோம். அதுவும் எங்களுக்கு பெருசாக தெரில. ஆனால் சாருமதி எத்தனை நாளாங்க இந்த வீட்டில் இருக்கா? ஆல்ரெடி சீனுக்கும் சாருமதிக்கும் நிச்சயதார்த்தம் ஆனதுக்கப்புறம் ஒரே வீட்டில் இருக்காங்கன்னா அப்புறமேட்டுக்கு ஏன் தலையில் கட்டுறீங்கன்னு தானே சொல்ல முடியும். இப்படியெல்லாம் அநியாயம் பேசாதீங்க. உங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருந்துச்சுன்னா ஏற்றுக்கங்க, பிடிக்கலன்னா போக வேண்டியதானே. நாங்களும் இந்த விஷயத்த வந்து யதார்த்தமாக கேள்விப்பட்டோம். சரி, ரகுராம் வந்து பெரிய மனுஷன், எப்படி இருந்தாலும் இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து யாரும் வந்து புரளி பேசுனாங்கன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் மட்டுங்க வெளியில் வந்தோமா. அங்கே பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது உங்கள் குடும்பத்தோட எல்லா இதுவும் எங்களுக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துச்சு. என்னையா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி சிவராமன் வந்து அடிக்க அடிக்க போகிறாங்க. அப்படியா, ஏன் பையனையே வந்து அடிக்க வரியா அப்படின்னு சொல்லி அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து கண்ணா அப்படின்னு சிவராமனை வந்து திட்டுறாங்க. மரியாதையா கையடியா, சொன்னதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருதே, நாங்கள் வாசலில் பார்த்துட்டு வந்திருக்கோமே, அதுவும் இந்த ஊர் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு வந்திருக்கோமே, எங்களுக்கு எப்படி இருக்கும், என் பையனுக்கு உங்கள் வீட்டு பொண்ணான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க சிவராமா, அவங்க கிட்ட சண்டை போடாதப்பா, அவங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. உங்கள் வீட்டு முன்னாடி காம்பவுண்ட் சவுத்தில் என்ன இருக்குன்னு பாருங்களேன், அதுதான் இந்த ஊர் ஃபுல்லாக வந்து இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சீனுவும் நம்ம சாருமதியும் ஃபோட்டோ வந்து நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ தான். அப்படியே ஊர் ஃபுல்லாக வந்து போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு தான் கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுதுன்னு அப்படி இப்படின்னு ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை என் சொந்தக்காரங்க முக்காசி பேரெல்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ நான் உங்கள் வீட்டு பொண்ணை எடுத்தா எனக்கு மதிப்பு இருக்குமா, மரியாதை இருக்குமா? என்ன எவனாவது ஒருத்தனாவது மதிப்பானா சொல்லுங்க. நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம் அந்த ஊரை பொறுத்தளவு, சந்தோஷமாக இருந்துக்கங்க. ஆனால் நாங்கள் ஒன்றும் வேறு எந்த பொண்ணும் கிடைக்காமலாம் இங்கே வரல. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. இனிமேட்டு இதை பற்றி யாரும் பேச வேணாம். உங்களுக்கு தப்பாக தோணிருச்சுல நீங்கள் மாட்டு போங்கன்னு ரகுராம் வந்து அப்படியே பெருந்தன்மையாக வந்து பேசுகிறாங்க, எதுவுமே சத்தம் போடாமல். ஆனால் கடைசியில் வந்து நீ சமாளிக்கிற பற்றியா இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு ஏறி கார் ஏறி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா வேற மாப்பிள்ளையை கொண்டு வர போகிறோம், இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா போதுமா நீ இந்த வீட்டில் இருந்ததெல்லாம் சொல்லி மகாலிங்கம் வந்து வேதனையோடு அழுகுறாங்க. இந்த வீட்டில் என் பொண்ணு இருந்தா கண்டிப்பாக வந்து அவளுக்கு கல்யாணமே நடக்காது. ரகுராம் நீங்கள் நல்லதாக தான் நினச்சிங்க, ஆனால் வெளியில் வந்து பார்த்தா நான் தானே அசிங்கப்பட்டு நின்னேன். உங்களை பார்த்து அவர் அத்தனை கேள்வி கேட்டதெல்லாம் என்னை பார்த்து கேட்டது தான் சமம். உங்களுக்கு என்ன, நீங்கள் மாட்டுக்கு கடைசி நேரத்தில் வந்து கையை விரிச்சிட்டிங்கன்னா என் பொண்ணு தானே இப்படி நிற்பா, சும்மாவா சொல்லியிருக்காங்க? எங்களை போல் பாசமாக உங்களெல்லாம் வளர்க்க முடியுமா, இல்லை அன்பு காட்ட முடியுமா? நீங்கள் உண்மையிலேயே அந்த மாதிரி அன்பு காட்டினா கூட என்னால் இப்போதைக்கு ஏற்றுக்க முடியாது. என் பொண்ணை நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன், அதுதான் எனக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு நான் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. என் பொண்ணை பற்றி அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப ஆதங்கமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க சாருமதியை. அப்பன்னு பார்த்து பாட்டி வந்து தடுக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இது உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் வந்த பிரச்சனை கிடையாது, எங்கள் குடும்பத்துக்கும் வந்த பிரச்சனை. ஏன்னா அந்த ஃபோட்டோவில் இருந்தது யார்? சீனுவும் உங்கள் பொண்ணு மாயாவும். அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், தாலியை ரெடி பண்ணுற. இப்பயே சீனு வந்து சாருமதி கழுத்தில் தாலி கட்டுறான் அப்படின்னு சொன்னோன்னே பத்மாவுக்கு வந்துச்சு பாருங்க சந்தோஷம். அடுத்த நேரமே வந்து குடுகுடுன்னு போயிட்டு மஞ்சக்கயிறை வந்து ரெடி பண்ணி அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அம்மா நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்கிற மாதிரி அடுத்த நொடியே சொன்னோன்னே மணி வந்து எதுவும் சொல்ல முடியாமல் வந்து தடுமாட்டத்தில் வந்து இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இவ தான் ப்ளே பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு. இது மாதிரி போஸ்டர் ஒட்டினதுலேருந்து எல்லாம் இவ தான். ஆனால் ஆதாரம் பூர்வமாக வந்து மச்சான் வந்து கேட்பாரு, நிரூபிக்க முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சீனு முன்னாடி சார் வந்து இருக்காங்க. கட்டுறா தாலிங்கிற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. சீனு எந்த முடிவு எடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.